வணக்கங்கண்ணா. உங்கள் பேர்?
சூர்யாண்ணா.
என்ன ஊருங்கண்ணா?
ஈயனூர்.
என்ன மாவட்டம் வருது?
கள்ளக்குறிச்சி.
கள்ளக்குறிச்சி. எப்போங்கண்ணா இந்த வண்டி எடுத்தீங்க?
இருபத்தொன்னு.
இருபத்தி ஒன்று. இதுக்கு முன்னாடி என்ன வண்டி வச்சுருந்தீங்க?
இதுக்கு முன்னாடி ஈச்சர் இருக்குது, இது வச்சுருக்கேன்.
சரிங்கண்ணா. இந்த வண்டி விரும்பி எடுத்ததுக்கு என்ன காரணங்கண்ணா?
வண்டி கொஞ்சம் நல்லாயிருக்கு போகிறதுக்கு, ஓட்டுறதுக்கு, அதுக்கோசரம்.
சரிங்கண்ணா. சர்வீஸ்லாம் எவ்வளோ ஹவர்ஸுக்கு ஒரு டைம் பண்ணுறீங்க?
ஐநூறு. ம்.
ஐநூறு ஹவர்ஸ்க்கு ஒரு டைமு. சரிங்கண்ணா. மைலேஜ்லாம் எப்படிங்கண்ணா?
மைலேஜ் மணிக்கு நாலு போகும்.
நாலு போகும்.
ம்.
என்ன யூஸுக்கு அதிகமாக பயன்படுத்துகிறீங்க?
என்ன டிப்பரு, ரோட்டேட்ரு, அஞ்சு கலப்பை எல்லாத்துக்குமே அப்படியே ஓடும்.
ஆ சரி சரிங்கண்ணா.
ம்.
இப்போ இது உங்கள் வண்டி, இப்போ நீங்கள் வச்சுருக்க மாடலு உங்கள் ஊரில் எத்தனை பேர் வச்சுருக்காங்க?
ஒரு அஞ்சு வண்டி இருக்குது.
அஞ்சு வண்டி வச்சுருக்காங்க. சரிங்கண்ணா. ஸ்பேர்ஸ்லாம் ஈஸியாக கிடைக்குதுங்கண்ணா?
ஆ, கிடைக்கிது.
சரிங்கண்ணா. இப்போ எவ்வளோ ஆர்பிஎம் வச்சு ரொட்டாவேட்டர்லாம் யூஸ் பண்ணுவீங்க?
அதெல்லாம் ஒரு பதிமூணு பதினாலு.
பதிமூணு பதினாலு ஆர்பிஎம்.
ம்.
ஃபீல்டு கவரேஜுங்கண்ணா ஒரு மணி நேரத்தில் எவ்வளோ கவர் பண்ணுவீங்க?
ஒரு மணி நேரத்தில் ஒ ஒன் ஹவர் கவர் ஆயிரும்.
இல்லை, எவ்வளோ ஏக்கர் கவர் பண்ணுவீங்கன்னு கேட்குறேன்.
ஒ ஒரு ஏக்கர் ஆயிரும்.
ஒரு மணி நேரத்துக்கு கரெக்டாக ஒரு ஏக்கர் வந்துடுது.
ம்.
சரிங்கண்ணா. வண்டி ஓட்டும் போது அலுப்புலாம் ஏதாவது?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லாயிருக்கும்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ உழவுலாம் ஓட்டும் போது என்ன கியருங்கண்ணா யூஸ் பண்ணுறீங்க?
அஞ்சு கலப்பை high first, rotator low second first, அது இதெல்லாம்.
சரிங்கண்ணா. சரி சரிங்கண்ணா. இப்போ வண்டி ஹீட்டிங்லாங்கண்ணா?
ஹீட்டு ஒன்றும் இல்லை, சொல்லிக்கிற மாதிரியே இருக்கிற வண்டியோட இது பரவாயில்ல, நல்லாயிருக்கு.
பரவாயில்ல, ஹீட்டிங் கம்மியாக இருக்குது.
ம், நல்லாயிருக்கு. ஹீட்டிங்லாம் நல்லா.
சரிங்கண்ணா. ஸ்பீடுங்கண்ணா எவ்வளோ ஸ்பீடு போகுது?
ஸ்பீடு ரோட்டில் போனால் ஒரு நாற்பத்தஞ்சி போகும்.
நாற்பத்தஞ்சு போகுது. சரிங்கண்ணா. இப்போ வீல் ஸ்லிப்பேஜ்லாம் லோடு ஓட்டும் போதெல்லாம் இருக்குது, நார்மலாக இருக்குது, ரொம்ப அதிகம் இல்லைல்ல?
அதெல்லாம் ஒன்றும் ச நல்லாயிருக்கு, நல்லாயிருக்கு, நல்லாயிருக்கு. அதெல்லாம் அதிகம்லாம் இல்லை, நார்மலாக.
நார்மல் ஸ்லிப்பேஜ். ஓகேங்கண்ணா. சரிங்கண்ணா. இப்போ இந்த வண்டி கூட போட்டிக்கு வரணும்னா நீங்கள் எந்த டிராக்டர் சூஸ் பண்ணுவீங்க? இப்போ இந்த வண்டி கூட போட்டிக்கு வரணும்னா மற்ற பிராண்டில் எந்த வண்டி?
குபோட்டா.
குபோட்டா. ஓகேங்கண்ணா. சரிங்கண்ணா. இப்போ இந்த வண்டியில் ஏதாவது பிரச்சனை சந்திச்சிருக்கீங்களா?
இன்ன இன்ன வரைக்கும் எதுவும் இல்லை, நல்லாயிருக்கு.
எதுவுமே கிடையாது. இப்போ வேறு யாருக்காவது ரெக்கமெண்ட் பண்ணுறதுனா பண்ணுவீங்களா?
ஆ, பண்ணுவோம்.
சரிங்கண்ணா.